பத்தலையா? 2-3 நாளா டவர் கிடைக்க மாட்டேது. ஏன்டி?
என்ன பண்றீங்க? எல்லாம் உட்காந்துருக்கீங்களா? அப்படியே உடனே நான் போறேன்.
காலைல டவர் வர மாட்டேங்குதுப்பா. Hi, hello. 20 ரூபாய்க்கு வாங்குறேன். 5 இருக்கு.
என்னமோ தர பேசுறேன்.
20 ரூபாய்க்கு வாங்கினா வாங்குறியேன்னு எதுக்கு அப்புறம் கேக்குற?
இவதான் வாங்குறேன்னா
நான் கேட்டேன் வாங்கலாமாக்கா? நான்
அப்புறம் இவ வாங்கியிருக்கேங்கிற.
பாப்பா வாங்கிட்டு வந்தேன்.
பாப்பா வாங்க நான் கேட்டேன் வாங்கலாமான்னு.
அது எப்ப வாங்க காஞ்சி போய் கிடக்குதா என்னன்னு தெரியல.
நீ போற வாங்கிக்கிறேங்கிறியா?
என்னத்த போறப்ப வாங்குறது இருக்கு இங்க. பாப்பாக்கு வாங்கிட்டு வந்தேன்க்கா, அவ திங்கவே இல்லை. நல்லா புட்டு புட்டு கிடாச்சிட்டா. ஹாய், யாருப்பா அது லைவ்ல? கலை நீ பேசு.
ஆனா எத்தனை கேஸ் கலை இன்னைக்கு? எத்தனை பேர்?
15 பேர் இருக்காங்க.
15 பேரா?
ம்.
மேடம்
இருக்கா? ஹாய் மணிஸ்ரீ. ஹாய் மாமி. சொல்லுங்க. Hi hi hi. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. மாமி மாதிரியே இருக்க.
நான் எதுக்கு மாஸ்க் போட்டோமா? வரேன்
நீங்க லைவ்
நீங்க
பார்க்கல, எனக்கு லைவ் போடுங்க.
வரேன்.
அது ஹாய்.
ஒண்ணுமே காது கேட்க மாட்டேது வேற.
ஹாய், யாருப்பா அது? ஏங்க நீங்களே குள்ளா போடுங்க, என்னைய போட சொல்றீங்க. லைக் பண்ணுங்கப்பா. தனசேகர், சாமுவேல், லைக்கே போட மாட்டீங்களே. Hi hi hi. எப்படி எப்படிக்கா? ஆ ஆமா, நல்ல வேளை ஞாபகம் இருந்துச்சு.
ட்ரிப்பு போட வந்துச்சுல்ல. இல்ல அதான் ட்ரிப்பு கேஸ் அதுதான் இப்ப போய் கணக்கு பாக்கலான்னு தான் யோசிச்சிட்டே போனேன். அப்புறம் சைக்கோ வந்துட்டு
மதியானம் எனக்கு மறந்துடுச்சு. மறந்து எனக்கு. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம். எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏ இங்க வாடி அம்மா. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் யோசிக்கிறீங்க? லைக் போடலாமா, கமெண்ட் பண்ணலாமா வேணாமாண்ணா? எங்க டவர் கிடைக்கலையா என்னன்னே தெரிய மாட்டேங்குது.
எவ்வளவு சம்பளம் எழுதிருந்தேன்?
ஹாய் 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 சொல்லுங்கப்பா. எனக்கு டவர் கிடைக்குதா என்னன்னே தெரியல. யாருமே ஹாய் சொல்லலையா என்னன்னு தெரியல. ஹாய் சொல்லுங்கப்பா. ஐயோ டவர் கிடைக்கலையா என்னன்னு தெரியல. ஏ உன் ஃபோன் குடுறீ, உன் ஃபோன் குடு. ஆ குடு, லாக் எடுத்து குடு. ஹாய் சொல்லுங்கப்பா. லைக் போட்டிருக்காங்க, ஆனா கமெண்ட் யாருமே பண்ண மாட்டாங்க. டவர் கிடைக்கலையா? இல்லை எனக்கு கமெண்டே வரலையா?
யூடியூப்பா?
ம், இதை பார்த்தா தான் தெரியும். யாருமே கமெண்ட் பண்ணவே இல்லை. Hi hi.
யாராவது பேசுங்கப்பா. ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லாம வேணாமா? வாங்க பண்ணியா? என்ன சொல்லுங்க? எனக்கெல்லாம் டவர் வேற கிடைக்க மாட்டேதப்பா. என்னாச்சு? பண்ண போறீங்களா? இல்லங்க இல்லங்க. ஆப்ரேஷன். ஓ கடவுளே. வருவாங்க. ஏன்ப்பா நல்லா தானே பேசிட்டு இருக்கீங்க? லைக் பண்ணுங்கப்பா. இருக்கீங்க, யாருமே லைக் பண்ணவே மாட்டீங்க.
வாட்ஸ்அப்ல.
என்ன ஆப்ரேஷன்? நல்ல தம்பி.
யார்?
தெரியல யார கேக்குறாங்கன்னு.
ஹலோ நல்ல தம்பி, யார கேக்குறீங்க? இங்க எப்படி கிளியரா இருக்கு, அங்க எப்படி இருக்கு பாத்தியா? ஏன்னா அவங்க அப்படிதான் இருக்கு.
New message. நான் எங்கெங்க ஆப்ரேஷன் பண்ண போறேன்?
காவலுக்கு மட்டும் இல்லையா?
சொல்ல
நான் பாட்டு பாட்டு.
பண்ணாதீங்க. ஆப்ரேஷன் உங்களுக்கு அவ்வளவுதான். என்னங்க அவ்வளவுதான்?
ஒரு நிமிஷம் இரு.
நான் எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்? ஏதாவது வாய்க்கு வந்தது பேச வேண்டியதுதான். Hi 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 hi. Like பண்ணுங்கப்பா. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. பிரேம்குமார் லைக் பண்ணுங்க. நல்ல தம்பி மணி பிளேவா? 6 பேர் இருக்கீங்கப்பா, யாருமே கமெண்ட் பண்ணவே இல்லை. பண்ணலாமா வேணாமா யோசிக்கிறீங்களா? எனக்கு கமெண்ட் வருதா பாருடி, இல்லையா? டவரே கிடைக்க மாட்டேது வேற.
Hi, I am Arun from Chennai Central Railway PTR. சரிங்க அருண்குமார். ஓகே, சரிங்க சரிங்க அருண்குமார். லைக் பண்ணுங்க அருண்குமார், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. WhatsApp number shall I send in போஸ்ட்ல? என்னங்க? யாருக்கு பாக்கணுங்க? இல்ல இல்ல, வாட்ஸ்அப் நம்பர் எதுக்குங்க? WhatsApp number my salary. சரிங்க சரிங்க, அப்படியே வச்சுக்கோங்க. ஏங்க உங்களுக்கு 85,000 எனக்கு என்ன? இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? ஹாய், லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. அருண்குமார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப் எல்லாம் இல்லைங்க, நம்பர் இல்லை, வாட்ஸ்அப்பும் இல்லை. அது அருண்குமார் வேற 85,000 சம்பளமா வேற, என்னன்னு தெரியல. அது ஏங்க என்கிட்ட சொல்றீங்க? அருண்குமார் ஹலோ வணக்கம் அருண்குமார். ஏங்க நான் சொல்றது லைக் பண்ணுங்கப்பா, ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு என்னதான் போங்க. 4 பேர் இருக்காங்க, கமெண்ட் பண்ணலாமா வேணாமா யோசிக்கிறாங்க வேற. ஹாய் அருண்குமார்.
எனக்கு அவசரமா வருது.
ம்.
பாய்.
ஹாய், ஹலோ மக்களே.
ஹாய், நல்லா இருக்கேன். குடிக்க மாட்டேங்க. நீங்க? Thank you, thank you, thank you. என்ன குடிச்சிட்டீங்களா? டீ குடிச்சிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? டவர் வேற. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்றீங்க? ஹாய் ஹாய் மக்களே, என்ன பண்றீங்க? யாருமே எனக்கு டவர் கிடைக்கலையா என்னன்னு தெரியல. Hi hi Karunakaran, hi. Like பண்ணுங்க கருணாகரன். கிளியரா இல்ல. ஆமாங்க, என்னோட ஃபோன் சரியில்லைங்க, சாரிங்க. வாய்ஸ் சக்கையா வருதா? வாய்ஸ் சக்கையா வருதுன்னா நல்லா இல்லைங்க, நான் என்ன பண்ணுவேன்? என்னோட லைஃப் அவ்வளோதான். லைக் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. மாஸ்க் வை மாஸ்க்? ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் போட்டிருக்கேன். Thank you Karunakaran, எனக்கு லைக் பண்ணிருக்கீங்களா? Thank you Karunakaran. Mask எடுத்துருவாடி, நீ வரலையா லைவுக்கு? கருணாகரன் எனக்கு லைக் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? நைட் டியூட்டி உங்களுக்கு? இல்லைங்க. எனக்கு வேற அப்பப்ப டவர் கிடைக்கும். வாய்ஸ் ஸ்டக் ஆகி வருதுங்களா? சாரிங்க, வருது. சாரி, தப்பா பேசிட்டேன். எனக்கு நைட் டியூட்டிலாம் இல்லைங்க, டே டியூட்டி தான்.
ஏய் வரியா இல்லையாடி? இங்க வந்து மெசேஜ் பண்ணுவாங்க. அக்கா அந்த பள்ளி ஏன் நல்ல தம்பி ஏன் யாரு டீ சாப்பிட வேண்டும்? போய் சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க சாப்பிடுவாங்க. டவர் இல்ல, ஏர்டெல் டவர் பிரச்சனையா இருக்கு. நான் என்ன பண்ண முடியும்? ஆஹா, பார்க்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்கண்ணா. உங்களுக்கு உடம்புக்கு முடியலையா? உட்காருங்க. உடம்புக்கு முடியல மட்டும்தான் பார்ப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரக் ஆகுது வாய்ஸ் வீடியோ. ஆமாங்க ஆமாங்க. சோ நானே இந்த போனை வச்சுக்கிட்டு நான் என்னத்தன நெட்டு ஸ்லோவுங்க. நான் என்னங்க பண்ண முடியும்? நல்ல தம்பி எனக்கு லைக் பண்ணுங்க. கருணா லைக் பண்ணுங்க. என்னன்னு தெரியல. எங்க ஊர்ல இருக்க, எங்க ஊர்ல இருக்கவா? எந்த ஊர்ல? ஹாய் அக்கா, ஹலோ. ஹாய். எந்த ஊர்ல? எங்க ஊர்ல இருக்கீங்க? நாங்க பெரம்பலூர் பெரம்பலூர் பெரம்பலூர். டீ சாப்பிட்டாச்சா? இல்லைங்க இல்லைங்க, எனக்கு டீ பிடிக்காதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெரியல வேற. Hi hi hi. Tower கிடைக்க மாட்டேதா என்னன்னு தெரியலையே.
Hi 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 hi. என்னப்பா டவர் கிடைக்கலையா எனக்கு? ஒர்க் பண்ணவே இல்லை. கருணாகரன், பெரம்பலூர் மாவட்டம். எங்க டவர் கிடைக்கலையா என்னன்னே புரியல. எனக்கே லைவ் டென்ஷன் ஆகுது. Hi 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 friends.